ஒரு சின்ன உதாரணம், நான் உதாரணத்தை சொன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நேற்று என்னுடைய பள்ளி நண்பர், நெருங்கிய ஒரு பள்ளி நண்பருடைய தாய் தந்தை, இவங்க வந்து இங்க தெப்பக்குளத்துக்கிட்ட மதுரையில ஒரு பிரதான பகுதியில தெப்பக்குளம் ஆணையூர் பகுதியில இருக்காங்க. அவர்கள் ரொம்ப பதட்டப்பட்டு போன் பண்ணாங்க, எங்க அப்பா அம்மாக்கு ரெண்டு பேருக்குமே வந்து ஓட்டர்ல லிஸ்ட் இல்லைங்கிறாங்க. இது அவங்களுக்கு மட்டும் இல்ல, நீங்க எல்லாருக்கும் நீங்க போய் கேட்டீங்கன்னா இப்படிதான் இருக்கும். கிட்டத்தட்ட அவங்க ரெண்டு பேரும் மூத்த குடிமக்கள், சீனியர் சிட்டிசன்ஸ். அவங்க ரெண்டு பேருக்குமே இன்னைக்கு வந்து வாக்காளர் உரிமை உங்க லிஸ்ட்ல இல்லன்ட்டாங்க. அப்ப அவங்களை என்ன செய்யணும்னு கேட்டிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரையும் போய் புதுசா நீங்க வந்து உங்களுடைய 10வது சர்டிபிகேட் இருக்கா, அதை எடுத்துட்டு போய் கலெக்டர் ஆபீஸ்ல பதிவு பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. நீ அவங்க 1960ல 70ல படிச்ச அந்த 10வது சர்டிபிகேட் எடுத்துட்டு போய் இன்னைக்கு கலெக்டர் ஆபீஸ்ல பதிவு பண்ணி இவங்க புது லிஸ்ட், புது வாக்காளர் பட்டியல் எப்போ வரும்னு பாத்தீங்கன்னா பிப்ரவரி 7ஆம் தேதி வரும். பிப்ரவரி 7ஆம் தேதி வரலன்னா என்ன பண்ண முடியும்? வரலன்னா நம்ம திரும்ப போய் பதிவு செஞ்சு அந்த தேர்தலில் வாக்களிக்க முடியுமா? முடியாது. இவர்கள்.